சார், உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு ஆர்டர் வாங்கினார் பாருங்க. அன்னைக்கே நம்பால் ஒருத்தர் இந்த ஊர்ல உட்கார்ந்துருக்கார் பாருங்க, சும்மா சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ஆள், அவர் சொல்லாம எனக்கு தூக்கம் வராது. சும்மா சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு பாருங்க. அவருக்கு எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுங்களா? நீ கையெழுத்து போட்டாலும் ஒண்ணுதான், போடாட்டியும் ஒண்ணுதான், நீ இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான், நீ சாப்பிட்டாலும் ஒண்ணுதான், பட்டினி இருந்தாலும் ஒண்ணுதான், நீ இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் அறிவிப்பதற்கு ஒரு தாளில் உத்தரவு வாங்கியவர் முதல்வர், ஒரு நாளில் விழா ஏற்பாடு செய்தவர் அவரது அமைச்சர். எவ்வளவு பெரிய விஷயம் சார். நீ கையெழுத்து போட்டா என்ன, போட்டாட்டி என்ன, சட்டம் தான். இதை விட அவமான வாழ்க்கையில இருக்காது. அதாவது மானம்னு ஒண்ணு இருந்தா அவங்களுக்கு அவமானம் அப்படின்னு இது புரியும். அதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. ரொம்ப முக்கியம் இது. நீ இருந்தாலும் இல்லைனாலும் ஒண்ணும் இல்லைன்னா எவ்வளவு பெரிய அவமானம். அதை பெற்று தந்த உரிமை. அது மட்டும் இல்ல, உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை சுற்றறிக்கையாக எல்லா மாநில கவர்னர்களுக்கும் அனுப்புங்கள். நாங்க ஏன் எவ்வளவுதான் உங்க பவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க என்று இந்தியா முழுவதும் ஆளுநர்களின் அதிகாரம் இவ்வளவுதான் என்பதை தமிழ்நாடு தான் நிர்ணயித்தது.